ஓம் சக்தி தாயே, எல்லாம் ஒன்று. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை, ஜோதிட கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். வாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு நம்ம சுக்கிரமேட்டை பற்றி பார்க்க போகிறோம். செல்வாக்கு ரேகையும் சுக்கிரனும் ஆசைகள் நிறைவேறும். தலைப்பு திரும்ப ஒரு தரம் சொல்லிடுறேன். செல்வாக்கு ரேகையும் சுக்கிரனும் ஆசைகள் நிறைவேறும். ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். அதில் ஏதாவது ஒரு கையில் இருந்தாவே வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ நம்ம சுக்கிரமேட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சுக்கிரமேடுங்கிறது நம்ம பெருவிரலுக்கு கீழே அப்படியே ஒரு பாதி கையை அடைச்சி இருக்கிறது சுக்கிரமேடு. அதை சுற்றி வர்றது ஆயில் ரேகை, செவ்வாய் ரேகை. இது செவ்வாய் மேடு, இது சுக்கிரமேடு. இதை ரெண்டையும் சுற்றி வர்றது ஆயில் ரேகை. வீரம், ஆசை. வீரமும் ஆசையும் சுத்தி வர்றதான் ஆயில். நம்ம ஆயிலே அதான். இந்த சுக்கிரன்னாவே ஆசை, காதல், காமம், நம்ம நம்ம நம் நம்மளுடைய மனதில் எழக்கூடிய ஆசைகள் எல்லாமே கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் தான். ஆசைக்கு காரணம் சுக்கிரன். அந்த சுக்கிர மேட்டிலிருந்து செல்லக்கூடிய ரேகைகள் செல்வாக்கு ரேகைகள். சரிங்களா? ஈஸியா நீங்க புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்றேன். இந்த செல்வாக்கு ரேகைகள் இங்க சுக்கிர மேட்ல இருந்து வேற மேடுகளுக்கு போனா இல்ல வேற ரேகைகளை போய் ஜாயின் பண்ணா என்ன பலனை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஈஸியாக கற்றுக்கலாம் வாங்க. இது சுக்கிரமேடு. சுக்கிரமேட்ல இருந்து முதல்ல அப்படி ஒரு குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். குருமேட்டுக்கு போய் ஒரு ரேகை போச்சுன்னா மிகவும் சிறப்பான அமைப்பு. சுக்கிர பகவான் ஆசை, காதல், காமம். முதல்ல சுக்கிரமேடு என்னென்ன கொடுக்கும், எப்படி இருக்கும். சுக்கிரமேடு உயர்வா இருந்ததுன்னா உங்களுக்கு ஆசை அதிகமாக இருக்கும். எல்லாத்துலையும் ஏ டு ஜெட் எல்லா ஆசையும் இருக்கும். மொதல் ஆசை என்னன்னா எதிர்பாலினம் மேல் நீங்காத ஆசை, ஆசையே குறையாது. எதிர்பாலினம் மேல் இல்லைன்னா மனைவி திருமணம் ஆனது பிறகு மனைவி மேல், எதிர்பாலினம் பெண்கள் மேல், ஆண்களாக இருந்தால் பெண்கள் மேல், பெண்களாக இருந்தால் ஆண்கள் மேல் அளவுக்கு அதிகமான காதல், அன்பு, காமம், பாசம் இதெல்லாம் நிறைய இருக்கும்னு சொல்லிடலாம். சரிங்களா? இந்த சுக்கிரமேடு உயர்வா இருந்து சுக்கிரமேட்டுல வளைகுறி இருந்துச்சுன்னா ஆசை கேட்கவே வேணாம், எக்கச்சக்கமான ஆசை இருக்கும். இதுல அதுக்கு ரெண்டாவது தரமா பொன், பொருள் ஆசை, அதாவது வண்டி, வாகனம், சொத்து, சுகம் எல்லாம் ஏ டு ஜெட்டு எல்லாமே ஆசைப்படுவாங்க. அந்த ஆசைப்படுறவங்களுக்கு சுக்கிரமேடு உயர்வா இருக்கணும். சுக்கிரமேடு நல்லா இருந்ததுன்னா ஆசை அதிகமா இருக்குங்கிறத ஈஸியா புரிஞ்சுக்கலாம். இந்த சுக்கிரமேடு வந்து குருமேட்டுக்கு போயிடுச்சார். சுக்கிரன் ஆசை, குரு பகவான் ஒரு தலைமை பண்பு. ஒரு குரு பகவானா தெரியும், ஒரு மக்களை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைமை பண்புக்கு தகுதியானவர் குரு பகவான். சரிங்களா? இப்ப இந்த குருமேட்ல இருந்து சுக்கரமேட்டுல இருந்து குருமேட்டுக்கோ குருமேட்டுல இருந்து சுக்கரமேட்டுக்கோ ஒரு ரேகை வந்துருச்சுன்னு வச்சுங்க, அப்ப குருவும் சுக்கிரனும் கனெக்ஷன் ஆகுறாங்க. பண விஷயத்துல எக்கச்சக்கமா இருக்கும். காரணம் என்னன்னா ஆசையில இருந்து தலைமைக்கு போகுது. அப்ப உங்களுடைய எண்ணத்தில் இருக்கக்கூடிய ஆசைகள், உங்களுடைய எண்ணம், செயல்கள் அதுக்கு தூண்டும். நீங்க எந்த வேலை செஞ்சாலும் சரி, என்ன ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்கள் உந்தப்படுவீர்கள். நல்ல வாழ்க்கையில ஆசைப்பட்டு உங்க ஆசை எல்லாமே, உங்களுடைய அபில ஆசைகள் எல்லாமே பூர்த்தி ஆயிரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். உங்க மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும், ஒரு ஆசை இருக்கும், அந்த ஆசை கண்டிப்பாக நிறைவேறும். இந்த சுக்கரமேட்ல இருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா உங்கள் ஆசை கண்டிப்பாக நிறைவேறும். நிறைவேற்றுவதற்கு உங்கள் மனம் உந்தும், உங்கள் உடல் அதற்கு செயல் ஒத்துழைக்கும். அப்போ வந்து வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்துருவீங்க அப்படின்னு சொல்லிடலாம். சப்போஸ் இந்த சுக்கரமேட்ல இருந்து சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். சூரிய மேட்டுக்கு போனாலும் சரி, இல்ல சூரிய ரேகையோட போய் கலந்தாலும் சரி, உங்களுக்கு புகழ், செல்வம், செல்வாக்கு, வெற்றி எல்லாமே நண்பர்கள் மூலமாக, புகழோடு நண்பர்கள் மூலமாக சிறந்த செல்வம், பெரும் செல்வம். நல்லா புரிஞ்சுங்க, பெரும் செல்வம். இது செல்வாக்கு ரேகை. இந்த ரேகை போயிட்டு சூரிய ரேகையை தொட்டாவோ சூரிய மேட்டுக்கு போனாலோ இல்ல குரு மேட்டுக்கு போனால் நல்லா அது முடிஞ்சு போச்சு. இப்ப சூரிய மேட்டுக்கு போனாலும் சூரிய ரேகை தொட்டாலோ ஏதாவது ஒண்ணுதான் இருக்கும். ஏதாவது எல்லா ரேகையுமே இருக்காது. ஏதாவது நான் சொல்றதுல ஏதாவது ஒரு பாயிண்ட் இருந்தாவே நீங்கள் வாழ்க்கையில் பெரும் செல்வத்தோடு புகழோடு செல்வாக்கோடு இருப்பீர்கள். அதற்கு உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள் வாழ்க்கையில முன் போறதுக்கு. இப்ப நம்ம புதன் மேட்டுக்கு போகுது சார், இப்படி நேரா புதன் மேட்டுக்கு போகுது. இந்த சுக்கிர மேட்டுல இருந்து புதன் மேட்டுக்கு போகுதுன்னு வச்சுங்க. உங்களுடைய நண்பர்கள் மூலமாக, உறவினர்கள் மூலமாக வியாபாரம், விஞ்ஞானம் இந்த துறைகளில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புண்டு. அதுக்கு உறவினர்கள் உதவுவார்கள். எந்த துறையில் இருந்தாலும், எந்த துறையில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அந்த துறைக்கு உங்களுடைய உறவினர்கள், மனைவி இவர்கள் எல்லாம் உதவுவார்கள். சூரிய மேட்டுக்கு போயிடுச்சுன்னு வச்சுங்க, சூரிய மேடு பெரிய பணம், அதாவது பெரிய செல்வம். திருமணம் ஆன பிறகு வாழ்க்கை துணை மூலமாக நிறைய பணம் வரணும், பொன் வரணும், பொருள் வரணும், நிறைய சொத்து பத்து வரணும். அதுக்கு மனைவி மனைவி மூலமாக, உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு உதவி கிடைக்கும். குருமேட்டுக்கு போறது நல்லது, சூரிய மேட்டுக்கு போறது நல்லது, புதன் மேட்டுக்கு போறது நல்லது, சூரிய ரேகையில கலக்கிறதும் நல்லது. சரிங்களா? இந்த மாதிரி எதுலையாவது ஒண்ணுல போய் கலந்துருச்சு, இந்த ரேகை வந்துருச்சுன்னா செல்வாக்கு ரேகைன்னு சொல்லுவோம் அந்த ரேகைக்கு. அந்த செல்வாக்கு ரேகை நான் சொன்னதுல எதுலையாவது ஒண்ணுல போய் கலந்துருச்சுன்னா நீங்கள் பல கோடிகளுக்கு அதிபதியாக ஆவதற்கு உங்கள் உறவினர்கள் உதவுவார்கள். நல்லா புரிஞ்சுக்கணும், உறவினர்கள் மூலமாக செல்வாக்கு கிடைக்கும். யாரோ ஒருத்தர் உங்களுக்கு உதவி செய்வாங்க, அதன் மூலமா உங்களுக்கு பொன், பொருள், செல்வம், செல்வாக்கு எல்லாம் கிடைக்கும். சூரிய மேடு சம்பந்தப்பட்ட புகழும் கிடைக்கும்.
இப்போ புதன் மேடு சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறை, பேச்சுத்துறையில வாழ்க்கையில உங்கள் நண்பர்கள் மூலமா உதவி செஞ்சு வாழ்க்கையில பெரும் பணம் வரும். குருமேடு ஒரு தலைமை பொறுப்பு, தலைமை பண்புள்ள ஒரு அதிகாரியாக உங்களுக்கு பெரும் பணம் வருவதற்கு வாய்ப்பு. உங்களுடைய ஆசை எண்ணம் நல்லா வேலை செய்யும். நல்லா ஒரு மனசுல எண்ணம் நினைப்பீங்க, உடம்பு ஒத்துழைக்கும், வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவீங்க. அதுக்கு வந்து உடம்பு மனசு ஒத்துழைக்கும் அந்த ரேகை இருந்ததுன்னா. இப்ப இந்த ரேகையில இது வந்து சனி மேட்டுக்கு போகுது சார். சனி ரேகையும் இருக்கு, விதி ரேகையும் இருக்கு. இப்ப இந்த சனி மேட்டுக்கு இந்த ரேகை போகுது. சுக்கரமேட்டுல இருந்து சனி மேட்டுக்கு போகுதுன்னா அது வந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இந்த மாதிரி சுக்கிரன் ஆசை, சனி வந்து தனிமை, கவலை, பயம், தூக்கம், துயரம் இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். அந்த விதி ரேகையில போய் இப்படி விதி ரேகையில போய் தொட்டாலோ இல்ல சனி மேட்டுக்கு போனாலோ நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த சனி மேட்டுக்கு போகுதுன்னு வச்சுங்க, சண்டை சச்சரவு. அதே மாதிரி நான்கு கால் மிருகத்தால் ஆபத்து, நான்கு கால் நான்கு சக்கர வாகனத்தால் ஆபத்து, ஆக்சிடென்ட் இந்த மாதிரி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். விதி ரேகையில கலந்தாலும் இல்ல சனி மேட்டுக்கே போனாலும் இல்லறத்துல சண்டை சச்சரவு வரும் சார். ஈஸியா புரியும். இல்லறத்துல சண்டை சச்சரவு, நான்கு கால் மிருகத்தால் இல்ல நான்கு கால் வாகனத்தால் உங்களுக்கு விபத்து நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருந்தால் அதுல இருந்து தப்பிச்சுக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி சனி மேட்டுக்கு போச்சுன்னா நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். சரிங்களா? வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப இதுல இருந்து ஒரு ரேகை போயிட்டு சுக்கரமேட்டுல இருந்து புத்தி ரேகை போய் கலக்குது. புத்தி ரேகையை கலக்கும் போது உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு எதிரியாக இருப்பார்கள். உங்களுக்கு உங்களை வந்து குழி தோண்டி புதைப்பாங்க. கூடயே இருந்து குழி பறிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். உங்களை வந்து கெட்ட பேர் எடுக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க வந்து மும்முரமா இருப்பாங்க. புத்தி ரேகை போய் அந்த இருதய சுக்கரமேட்ல இருந்து போய் ஒரு ரேகை புத்தி ரேகை டச் பண்ணாலும் எச்சரிக்கையா இருக்கணும். இங்க இருந்து இறுதி ரேகை போய் ஒரு ரேகை டச் பண்ணுது சார். இந்த சுக்கரமேட்ல இருந்து இறுதி ரேகை போய் டச் பண்ணுது. காதல்ல உங்களுக்கு கசப்பு ஏற்படும், காதல் தோல்வி ஏற்படும். நண்பர்களும் உறவினர்களும் அதை கெடுத்து விட்டுருவாங்க. காதலிப்பீங்க, அதை கெடுத்து விட்டுருவாங்க. அதுக்கு காரணம் நண்பர்கள் உறவினர்களா இருப்பாங்க. அதனால இந்த இறுதி ரேகையில போய் டச் பண்ணாலும் அது கெடுதலான ஒரு அமைப்பு. இந்த மாதிரி தான் நம்ம சுக்கிரமேடு செல்வாக்கு, சுக்கிரமேட்ல இருந்து போறக்கூடிய ரேகை செல்வாக்கு ரேகை. சுக்கிரன் உயர்வா இருந்தா எல்லாத்துலயும் ஏ டு ஜெட் ஆசை நிறைய இருக்கும். அந்த ஆசை வந்து செல்வாக்கு ரேகை போச்சுன்னா உங்களுடைய வாழ்வில் வெற்றி அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில இப்ப நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சனி மேட்டுக்கு போகக்கூடாது, விதி ரேகைகளை தொடக்கூடாது. அதே மாதிரி புத்தி ரேகை இறுதி ரேகைகளை போய் டச் பண்ணக்கூடாது. நீங்க பாத்துங்க. அந்த மாதிரி டச் பண்ணாம வேற எங்கேயாவது இந்த ரேகை போச்சுன்னா உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய எண்ணம், உங்களுடைய உடலினுடைய செயல்பாடு, மூளையினுடைய செயல்பாடு இதெல்லாம் நல்லா இருந்து வாழ்க்கையில் பெரும் பணம், வெற்றி, செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் அடைந்து வாழ்வில் உயர்ந்தே தீருவீர்கள். இந்த செல்வாக்கு ரேகை இருந்ததுன்னா உங்க கையில ஏதாவது இருக்குதான்னு பாருங்க. ஏதாவது ஒரு மேட்டுக்கு போச்சுனாலும் ஒரு நல்ல பலன்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள். உங்களுடைய உடலும் மனமும் அதற்கு ஒத்துழைத்து நீங்கள் வாழ்வில் உயர்வது உறுதி என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.